Welcome to look and aware. இது மக்களுக்கான விழிப்புணர்வு தளம். ஒவ்வொரு நாளும் கிராம மக்களுக்கான பல்வேறு விழிப்புணர்வு தகவல் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அதன்படி இன்றைக்கி நான் உங்க கூட பகிர்ந்துக்க போகிறது என்ன விஷயம் அப்படின்னா, இந்திய தேர்தல் ஆணையம் SIR மூலியமாக பார்த்தீங்கன்னா பல லட்சம் வாக்குகள் வந்து நீக்கியிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் இறந்துட்டாங்களோ அது மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் சில லட்சம் SIR படிவங்கள் வந்து இன்னும் திரும்ப பெறாமல் இருக்குது அப்படின்ற ஒரு தகவலும் வருது. இப்போது இதுக்கு மத்தியில் இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு சில SIR ஃபார்மே வந்து ப்ராப்பராக என்ரோல்மெண்ட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு வருது. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட SIR form enrolment ஆயிருக்கா இல்லையான்றதை நம்ம மொபைல்லேயே எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்றதை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். என்ரோல்மெண்ட் பண்ண ஃபார்மோட ஸ்டேட்டஸ் எப்படி காட்டுது, என்ரோல்மெண்ட் பண்ணாத ஃபார்மோட ஸ்டேட்டஸ் எப்படி காட்டுதுன்ற எல்லா விஷயமும் டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கூகுள் ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து eci.gov.in அப்படின்றத போட்டுக்கோங்க. இதை என்ட்ரி கொடுத்துட்டு ஓட்டர்ஸோட சர்வீஸ் போர்ட்டல் இருக்கும், அதை கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் இதுக்குள்ளே போனீங்க அப்படின்னா இது நம்ம எலெக்ஷன் கமிஷனுடைய டீட்டெயில்ஸ்லாம் வரும். இதில் நமக்கு வந்து லாகின் ஆர் சைனப் இருக்கும். சைனப் ரொம்ப முக்கியம். ஃபார்ம்ஸில் நீங்கள் அப்படியே கீழே ஸ்வைப் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் ECI மூலியமாக வழங்கப்படுற சேவைகளில் SIR 2026 உடைய நம்மளுடைய எனுமரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறது, ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்றது கொடுங்க. இங்கே வந்து உங்கள் மொபைல் நம்பர் கேட்கும். இதில் நீங்கள் லாகின் பண்ணியிருந்தீங்கன்னா மொபைல் நம்பர் கொடுத்துக்கலாம். இல்லை லாகினே இது வரைக்கும் பண்ணலை அப்படின்னா சைனப் பண்ணிக்கோங்க. சைனப் வந்து உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் போட்டுட்டு இங்கே கேப்சா என்ன இருக்கோ, ஸ்மாலாக இருந்தால் ஸ்மால், கேபிட்டலாக இருந்தால் கேபிட்டல், அதை அப்படியே எடுத்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ கொடுங்க. உங்களோட first name and last name கேட்கும். ஃபஸ்ட் நேம் மட்டும் கொடுத்தா கூட போதுமானது தான். ரெக்வஸ்ட் OTP அப்படின்னு நீங்கள் கொடுங்க. உங்கள் மொபைலுக்கு நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைலுக்கு ஒரு OTP வரும். இதை நீங்கள் கொடுத்து வெரிஃபை கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான யூசர் ஐடி வந்து க்ரியேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வந்துடுச்சு. இப்போது நீங்கள் திரும்பவும் வந்து நம்ம ECIயில் ஃபில் சர்வீசஸில் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்கன்னா, நீங்கள் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் டேரெக்டாக போட்டுக்கலாம். இப்போ இதை நீங்கள் கொடுத்துட்டு இங்கே என்ன கேப்ஷா இருக்கோ திரும்ப அதை அப்படியே போட்டுக்கோங்க. கொடுத்துட்டு என்ட்ரி கொடுத்தீங்க அப்படின்னா OTP திரும்ப உங்களுக்கு ஒன்று வரும்.
வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ SIR 2026 online form submission by electors அப்படின்னு வரும். இப்போ நான் உங்கள் எக்ஸாம்பிளுக்காக 2 ஓட்டர் ஐடி வச்சுருக்கேன். இப்போ நம்ம ஸ்டேட் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு கிளிக் பண்ணிவிட்டு ஒன்று வந்து எஸ்ஐஆரில் ஃபில் பண்ண ஃபார்ம் அது நம்ம போட போகிறோம். இன்னொன்று எஸ்ஐஆரில் கொடுக்காத ஃபார்ம் அதுக்கு என்ன ஸ்டேட்டஸ் வருதுன்றதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எஸ்ஐஆரில் ஃபில் பண்ண ஃபார்ம் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்படி கொடுத்துட்டு நீங்கள் உங்களை ஓட்டர் ஐடியை நம்பரை கொடுத்துட்டு நீங்கள் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா your form has been submitted for, அதாவது நம்ம ஃபார்ம் வந்து சப்மிட் பண்ணிட்டாங்க. Your form has been already been submitted. For more details உங்களுடைய இந்த எந்த ஓட்டர் ஐடி நம்ம கொடுத்தோமோ அந்த ஏரியாவோட பிளாக் லெவல் ஆஃபீஸரை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து நான் எஸ்ஐஆரில் ஃபில் பண்ணாத ஒரு ஃபார்மை ரீசெட் பண்ணிவிட்டு திரும்ப நான் தமிழ்நாடு கிளிக் பண்ணி கொடுக்குறேன். தமிழ்நாடு கிளிக் பண்ணி இப்போது ஃபில் பண்ணாத ஃபார்ம் ஒன்று நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. இப்போ ஃபில் பண்ணாத ஃபார்மை கொடுத்து நம்ம சர்ச் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன், எலக்ட்ரோட நேம் என்ன, அவங்களுடைய எபிக் நம்பர் என்ன, சீரியல் நம்பர் என்ன, பார்ட் நம்பர் என்ன, இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்மளுக்கு வரும். அதே நேரத்தில் please ensure that your name on the Aadhaar card exactly match with the name, இந்த நேமில் தான் மேட்ச் ஆகுதா அப்படின்றது. இன்கேஸ் நேம் மேட்ச் ஆகலை அப்படின்னா உங்கள் பிளாக் லெவல் ஆஃபீஸரோடைய பேர், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் இதெல்லாம் வரும். அதே நேரத்தில் மொபைல் நம்பரும் வேறு ஏதாவது மொபைல் நம்பராக இருந்ததுன்னா அதுக்கான ஓடிபிஸ் இது மாதிரி விஷயங்கள் வரும். பட் ஆனால் ஃபில் பண்ண எந்த ஃபார்ம் நீங்கள் கொடுத்தாலும் உங்களுக்கு வந்து அக்செப்டட் வரும். ஃபில் பண்ணாத ஃபார்ம் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு இது மாதிரி எரர்ஸும், இந்த ஃபில் பண்ணாத ஃபார்முக்கு யார் பிளாக் லெவல் ஆஃபீஸர்ஸ் அப்படின்ற கான்டாக்ட் நம்பரும் இருக்கும். நீங்கள் அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய SIR ஃபார்மை டிசம்பர் 11க்குள்ளே நம்ம வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இந்த முயற்சி வந்து நீங்கள் எடுக்கணும் அப்படின்றது. அடுத்த வியாழக்கிழமைக்குள்ளே நம்ம வந்து ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா your form has been successfully submitted அப்படின்னு வந்துடும். இது மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. இது மாதிரி வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டதுனாலும் நீங்கள் LOOK AND AWARE சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸ் தேவைப்படுதுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் என்ன மாதிரியான வீடியோஸ் தேவைப்படுதுன்றதை சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கான வீடியோட சந்திப்போம். மகிழ்ச்சி, நன்றி.